Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாநகராட்சியில் E B காலனிங்கிற ஏரியாவில் தான் நண்பர்கள் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நூறு சதுரடியில் வந்து வடக்கு பார்த்த மணிக்கு வாஸ்து பிரகாரம் சூப்பராகவே அழகாகவே நமக்கு டூ பிஹெச்கே காம்பேக்ட் ஹவுஸாக தான் நண்பர்களே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம செல்வ மகாலுக்கு முன்னாடியே இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. நேஷ்னல் ஹைவேஸ் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பராகவே வந்து நமக்கு ஒரு அருமையான வீடை வந்து கிடச்சிருக்கு நண்பர்களே. இந்த வீட்டோட car parking area car parking ஏரியாங்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பிரம்மாண்டமான பெரிய கார் பார்க்கிங்கை நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதே போல் கார் பார்க்கிங்லேயே பார்த்திங்கன்னா நமக்கு போர்வெல், வாட்டர் டேங்க்கு அண்ட் செப்டிக் டேங்க்கு இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே வர்ற மாதிரி நமக்கு அழகாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்பும் பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்லேயே நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நமக்கு கிரில் கேட் ஒன்று சேஃப்டிக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சிட் அவுட் மாதிரியும் நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. என்ட்ரானோடனே நமக்கு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய லிவிங் ஹால் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம காற்றோட்ட வசதிக்கு ஏற்றாற் போல் ரெண்டு ஜன்னல்களும் நமக்கு நாலுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் ரெண்டு ஜன்னல்கள் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க ராஜ நல்ல டோருன்னு பார்த்தீங்கன்னா தேக்கோட்டை தான் யூஸ் பண்ணி நல்லா பார்க்க ஒரு அழகான டிசைனில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான். நமக்கு அக்னி மூலையில் கிச்சன் வர்ற மாதிரி வாஸ்து பிரகாரம் சூப்பராகவே எட்டுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு ஏற்றாற் போல் சின்ன ஸ்டோரேஜ் குடோன் ஸ்டோரேஜ் செல்ஃபும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நமக்கு கன்னி மூலையில் வர்ற மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம்னு பார்த்தோம்னா நமக்கு அஞ்சுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பராக நமக்கு வா அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் அட்டாச் பாத்ரூமில் வால் டைல், ஃப்ளோரிங் டைலும் கம்ப்ளீட்டாக ஒட்டி பார்க்கவே ஒரு அட்ராக்டிவான டிசைனாக எடுத்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே.
இந்த வீட்டில் போட்டிருக்க போருன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது அடி தான் போர்வெல் போட்டிருக்காங்க. நமக்கு அறுபது அடியிலேருந்தே நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இங்கே நல்லாவே இருக்குங்கிறனால அறுபது அடியிலேருந்தே தண்ணி நல்லா கிடைக்கிது. அதே போல் தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு குடிக்கிற அளவுக்கு குடிக்கிற மாதிரி தான் நல்ல தண்ணியாக தான் அம நண்பர்களை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோடைய செகண்ட் பெட்ரூமு செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் செகண்ட் பெட்ரூம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா இந்தியன் டைப்பில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த பாத்ரூம் பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி கார் பார்க்கிங்கில் இருந்தும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ரூமில் இருந்தும் நம்ம அட்டாச் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களிடமும் இடம், வீடு, தோட்டம் எதுவும் விற்பனைக்கு இருந்தால் சேனலில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதை குறுகிய காலத்துக்குள்ளே விற்று தர நாங்கள் தயாராக இருக்கோம். வீட்டடி மனை இருந்து வீடு கட்டணும்னு விருப்பம் இருக்கிற உள்ளவர்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.